தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு கோவை தொழில் நிறுவனங்கள் ரூபாய் மூன்று லட்சம் பொருள் உதவி. தூத்துக்குடி, நெல்லை, குமரி மாவட்டங்களில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு பெய்த பலத்த மழையினால் ஆறுகள், குளங்கள் உடைந்து மழை வெள்ளத்துக்குள் புகுந்து பலத்த சேதம் ஏற்பட்டது. பலர் உயிரிழந்தனர். ஏராளமான வீடுகள் இடிந்து விழுந்தது. ஆயிரக்கணக்கான ஆடுகள், மாடுகள், கோழிகள் நீரில் மூழ்கி இறந்தன. பல லட்சம் மதிப்புள்ள வாழைகள், நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி முற்றிலும் சேதம் அடைந்தன. ஏராளமானவர்கள் வெள்ளத்தில் சிக்கி பலியானார்கள். மக்கள் வீடுகளுக்குள் முடங்கினார்கள். அரசு சார்பிலும் தன்னால் தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்கள் சார்பிலும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் Coimbatore masters printers association, Kovai இந்திய தொழில் வர்த்தக சங்கம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குலையன் கரிசல் சலையை சேர்ந்தவர்கள் கோவையில் உள்ள மூத்த பத்திரிகையாளருமான ஆர் பி கருணாகரன் ஆகியோர் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பாண்டியாபுரம், ரத்தினபுரியில் வசிக்கும் மக்களுக்கு உதவி புரிய முன்வந்துள்ளார்கள். இவர்களுக்கு ரூபாய் மூணு லட்சம் மதிப்புள்ள பொருட்களுடன் பாண்டியாபுரம், ரத்தினபுரி கிராம மக்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி இந்த பொருட்களை வழங்கினார்கள். அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் கோவை இந்திய தொழில் வர்த்தக சபையின் செயலாளர் Annamalai, Kovai master printers association தலைவரும் தினகரன் பத்திரிகை முன்னாள் செய்தி ஆசிரியர் சி டி குமாரவேல், செயலாளர் நாகராஜ், துணை செயலாளர் ஆனந்தகுமார், பொருளாளர் ரத்தினம், சோமனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்பயிற்சி ஆசிரியர் ஆர் தினகரன் ஆகியோர் பங்கேற்றனர்.
டைம் ஓடிட்டே இருக்கு.
ஏன்னா ரொம்ப பேரிழப்புகள்லாம் ஆனால் அதில் நம்முடைய நம்ம வணங்குற தெய்வம் நம்மளை கைவிடலை இல்லையா?
அண்ணன் பேசுகிறபடி எடுத்துட்டேன்.
இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இது வந்து எனக்கு வந்து ஒரு இந்த இந்த அடுத்த குளம் உடஞ்ச உடனே எனக்கு ம மனசில் தோணும். ஏன்னா எனக்கு வந்து நான் கொலைங்கரிசலில் பிறந்தேன், கோயம்புத்தூர் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பதினாலு வயசு வரைக்கும் தான் நான் கொலைங்கரிசலில் எங்கள் அப்பா அம்மாட்ட வளர்ந்தேன். மற்றெல்லாம் ஹாஸ்டல், கல்லூரி அப்படி போயிட்டேன். நான் எந்த ஊரில் இருந்தாலும் நான் மறக்கக்கூடியாத ரெண்டு மக்கள், பாண்டியாபுரம், ரத்னாபுரி. ரெண்டு பேரும் என்னுடைய இதயத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் நான் வந்து அது ரத்னாபுரி, இது பாண்டியபுரம், ரெண்டு எனக்கு ரெண்டு கண்கள், எந்த இதுவும் கிடையாது. அந்த ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து இந்த பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு என்னுடைய நண்பர் ஒரு க கோயம்புத்தூருடைய காவல் ஆணையர் வந்து சொன்னாங்க, உங்கள் ஊரில் இந்த மாதிரி குளம் உடச்சிட்டான், இந்த மாதிரி ரொம்ப மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் கொண்டு போய் கொடுங்கன்னாரு. சரி சார்னு சொல்லியிருந்தேன். அதுக்கிடையில மேலும் மேலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு பார்க்கணும், என்னுடைய நண்பர் இவங்க இருக்காங்க, எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய ஆசிரியர்னு சொல்லலாம். அவர் பெரிய தொழிலதிபர் மிஸ்டர் குமாரவேல். அடுத்தபடியாக இவர் வந்து இந்தியன் வர்த்தக சங்கத்தினுடைய கோயம்புத்தூருடைய தலைவர், நம்ம அருமை சகோதரர் மற்றும் அவரை சார்ந்தவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்ககிட்ட இவங்க என்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம உங்கள் ஊர் பக்கம் பாதிச்சிருக்கலாம் கருணாகரன், ஏதாவது நம்ம செய்யணும்னு. என் மனசில் வந்தது பாண்டியாபுரம் ரத்னாபுரி தான். இந்த மக்களுக்கு உதவணும்னு சொன்ன உடனே செய்திடலாம் அப்படின்னாங்க. உடனே அவங்க நம்ம அவரு அவங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஊருக்கு போகலான்னு சொல்லி எனக்கு காலையிலேருந்தே நாங்கள் புறப்பட்டு நம்ம காலையில் புறப்பட்டோம், வந்து வந்து சேர்ந்துட்டோம். இதில் என்னுடைய பங்காகவும் நான் ஒன்று உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு அந்த பாத்திரத்தை வரும்போது நான் வாங்கினேன். ஏன்னா இது பூரா அவங்க செய்கிறது தான். ஏன்னா எனக்கு வந்து ஒன்று இருக்கணும் என்னுடைய, அதாவது என் மனசுக்குள்ள இது, அதாவது எனக்கு முதல்ல சொல்லி தான் நான் வேறு ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். இருந்தாலும் இவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அதாவது இவங்க இந்த பப்ளிசிட்டிக்காகவோ ஓட்டுக்காகவோ கிடையாது இல்லையா?
எனக்கு வந்து இது வந்து அன்புக்காக தான். நான் வந்து வந்ததே உங்க அன்புக்காக தான். வேற எந்த எதிர்பார்ப்பும் கூட கிடையாது. இன்னும் நான் எதிர்பார்க்கறது உங்களுக்கு உங்க அன்பு தான், வேற எதுவுமே தேவையில்லை இல்லையா? ஆனால் நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க, அது மெயின். வேற எதுக்கும் பயப்படாங்க. எந்த பிரச்சனாலும் சரி கடவுள்கிட்ட சொல்லுங்க, பேசி தீர்த்துக்கிடுங்க, ஒற்றுமையா இருங்க. விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுப்பது யாரும் கெட்டு போவதில்லை, விட்டு கொடுக்கணும். ஒரு விட்டு கொடு போறாம வேண்டாம் இல்லையா? இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு காணும். பாருங்க, இந்த நம்ம எவ்வளோ இது நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம கோயம்புத்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் இறந்துருக்காங்க. நீச்சல் தெரிஞ்சவன். அப்போ அடுத்து என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அதனால நமக்குள்ள எந்த இதுனாலும் சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ள எல்லாம் இதுதானே அப்படி அந்த மாதிரி இது பண்ணி போயிட்டு இருந்தா ஒற்றுமை தான் நம்மளை உயர்த்தும். அது மாதிரி நமக்கு நோய் வந்துட்டு அப்படி வந்துட்டு சொல்லி முடங்கி கூட முடங்கி கிடந்தா சிலந்திக்கும் சிறை பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் வழிவிடும் இல்லையா? முடங்கி படுத்துட்டா நோயாளி தான், வெளியே வந்துடணும். வெளியேன்னா வெட்டி நியாயம் பேசுறதுக்கு இல்லை, வயக்காட்டில் இருக்கணும் இல்லையா? ஒப்படத்தில் இருக்கணும். அப்போ உனக்கு நோய் வராது. அதான் உளிபடாத கல் சிலையாவதில்லை, உழைப்பில்லாத கனவு நனவாவதில்லை. உளிப்பட்டதானே அது சிலையாகுது. நீங்க உழைக்காட்டா நனவாக முடியுமா? அதனால நல்லா செய்யணும், நல்லதே நினைக்கணும். அள்ளி கொடுத்து வாழ்வோம் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு இல்லையா? அதனால நீங்களும் எல்லாத்துக்கும் உதவுங்க. முடியாட்டாலும் உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு சின்னது கூட நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு சண்டையா இருந்தாலும் பேசிருங்க இல்லையா? என்னத்தை கொண்டு போறோம்? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால நல்லா இருக்கணும். இந்த மாதிரி அன்புள்ளங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி எங்கள் ஆண்டோட்ட வேண்டிக்கிடுங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இவ்வளோ தூரத்தில் வந்திருக்காங்க. அதனால இப்போ உங்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு சில இதுகள் கொடுக்குறாங்க, அது நீங்கள் மரம் வந்து வாங்கிக்கணும். ஆ ஓகே. அடுத்த இவங்க வந்து பேசுவாங்க.
நீங்க அருமையா பேசுறீங்க.
அவர் தான் என்னுடைய ஆசிரியர்.
நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னால பார்த்த கருணாகரன் வேற, இப்போ இருக்கிற கருணாகரன் வேற. அருமையா பல மடங்கு என்னை விட அதிகமாக பேசுறாரு. இவரு அண்ணாமலை வர்த்தக சபையினுடைய செயலாளர். இவர் அருமையா பேசுவார். அதாவது இலக்கியத்திலையும் பேசுவார், புராண கதையும் பேசுவார், அருமையா பேசுவார். டிவியில நம்ம இந்த தென் மாவட்டங்களை பற்றி பார்க்கும் மனசுக்கு ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன பண்றேன்னே ஒன்றும் புரியல. அதாவது அந்த நேரத்துல வரவும் முடியல, ட்ரெயினும் கிடையாது, காரு கிடையாது, ஒண்ணுமே இல்லை. பேசாம உட்காந்து மனசு வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தோம். அப்புறம் தான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா கருணாகரன் சொன்னாரு, ஏதாவது பண்ணணும்னு சொல்லும் போது தான் நம்ம ஊர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால வந்தோம். உள்ளபடியே இது கொடுக்கறதுல கொஞ்சம் மனசுக்கு க கஷ்டம்தான். இப்படி இந்த மக்கள் இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கஷ்டம் இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. எங்க சங்கத்தினுடைய செயலாளர் அவரு நாகராஜன், அப்புறம் ரத்தினம் பொருளாளர், அப்புறம் ஜாயிண்ட் செக்ரட்டரி
வாங்க.
ஆனந்த் ஆனந்தகுமார் இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த இதனுடைய ரொம்ப சின்ன சின்ன உதவின்னு நினச்சிக்கிங்க. இது வந்து ஒரு பெரிய உதவின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன உதவி. யாருக்கும் யாருக்கும் விடுபட்டு போகாம, இப்போ சப்போஸ் பேரில் இல்லைன்னா கூட கே கேட்டு வாங்கிக்கிங்க.
ஆமா, உங்களுக்கு யாருக்கும் இல்லைங்கிறது மட்டும் வேணாம். என்ன யாருக்கும் உங்களுக்கு ஒரு குறை நாங்க வைக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கொடுங்க.
ஆ சரி சரி.
சரி,
நோட்டுல இல்லாத ஆளும் வெளியூர்ல இருந்தாங்க, கர்ப்பமா இருப்பாங்க, சோமலா சொல்லுங்க, கொடுப்போம்.
இல்லை யாருனாலும் யாருனாலும் வாங்கிக்கலாம்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சரிங்களா? கொடுங்க. சரி,
வேற வச்சுப்பா.
பாய்கிறா பாய்கிறாஜ்
என்னரா நீ கொடுங்க. மேல
மேல மேல வச்சுக்கோங்க.
ஃபோட்டோ அப்படிதான்.
இது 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 ஆமாம், இந்த மாவட்டத்தை சேர்ந்து வந்தான். திருச்செந்தூர் பக்கம் மாநாடுங்கிற கிராமம். எங்கள் கிராமம் பாதிச்சிருக்கு.
ஆமாம், தண்ணி வந்து.
அதாவது டிவியில் இதை பார்க்கும்போது மனசுக்கு உள்ளபடியே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தண்ணி போகிறது, அதில் ஆடு மாடு அடிச்சு போகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. பட் இயற்கையில் நம்ம இது பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை வந்து அது அப்படி தான் பண்ணும். நாம் வந்து நம்மளால் செஞ்ச முடிஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது இதாக செய்ய முடியும். அப்புறம் தான் நண்பர் கருணாகரன்கிட்ட சொன்னேன். கருணாகரனுக்கு எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் பழக்கம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஐம்பது வருஷம் பழக்கம். நல்ல இந்த அவருக்கு அவரோட செல்வாக்கு என்னன்னு எனக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான நண்பர். அப்புறம் தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கருணாகரன் இப்படி ஒரு இது மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நம்ம ஊரில் ஏதாவது பண்ணணும்னு சொன்ன உடனே தான் அவர் உதவி கிடைக்காத இடத்துக்கு போய் கொடுத்தா தான் அது பிரயோஜனப்படும். தூத்துக்குடியிலலாம் நிறையா பேர் போய் கொடுக்குறாங்க, இந்த ஏரியாவில் அதிகமாக ஒன்றும் யாரும் அதிகமாக போகலை, நான் அங்கே போகலான்னு சொன்னார். போன உடனே இது ரெண்டே ரெண்டு நாளில் இந்த ஏற்பாடு பண்ணோம். ரெண்டு ரெண்டு நாளில் தான் அந்த ஏற்பாடு பண்ணோம். வரும்போது கூட எங்களுக்கு இது லாரி வேறு கொஞ்சம் ரிப்பேர் ஆகி போச்சு. வந்துட்டு எல்லாம் சரியாகி இப்போ சொன்ன மாதிரி அம்மனோட அருளால் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது.
ம்.
இப்படி வந்து கொடுக்கறது ஒரு பக்கம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாக இதை நினச்சிக்கிங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.